பதினேழு வயது ரிசானா நபீக்கின் கதையை திரையுருவாக்கம் செய்துள்ளார். ரிசானா a caged bird எனும் தலைப்பிலான இந்த கதை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தமது பராமரிப்பில் இருந்த குழந்தையை கொன்றமைக்காக சவுதி அரேபியாவில் தலைவெட்டப்பட்ட ரிசானா நபீக்கின் கதையாகும். மனித உரிமை குழுக்களால் பரந்த அளவில் கண்டிக்கப்பட்ட இந்த கதை சந்திரன் ரத்னத்தின் கலை படைப்பாகவும் அனைவரையும் ஈர்க்கும் திரைப்படமாகவும் அமையவுள்ளது. தலைப்பு வெளியீட்டு விழாவில் அகாடமி விருது வென்ற பிரித்தானிய நடிகர் ஜெரமே அயனஸ், பல்வேறு விருதுகளை வென்ற தென்னிந்திய கதாநாயகி வரலட்சுமி சரத்குமார் ஆகியோருடன் முக்கிய கதாபாத்திரமான ரிசானா நபீக்கின் பாத்திரத்தில் நடிக்கும் அறிமுக நாயகியான விதுர்ஷிகா ரெட்டி உள்ளிட்ட திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர்களும் இணைந்திருந்தனர்.
I am a dreamer. I dreamt that this would happen.
நான் கனவுகளின் வழி பயணிப்பவர்.
And it's happening.
இது நடக்கும் என கனவு கண்டேன்.
Basically,
தற்போது இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
because once again, one of my dreams are coming to fruition.
ஏனென்றால் மீண்டும் ஒருமுறை N கனவுகளில் ஒன்று நனவாகப் போகிறது.
So I couldn't be happier.
எனது பக்கத்தில் சிறந்த பிரிவொன்று உள்ளது.
We've got a good unit here on my left here.
எமது துறையில் அனைத்துமே மாயாஜாலமாக இருக்க வேண்டும்.
I mean, you know, it's uh, things have to become magic in our industry.
நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் சில விடயங்களை பெற முடியாது. எனினும் சில நேரங்களில் மாயாஜாலத்தை பற்றி பிடித்துக் கொள்கின்றோம்.
We, we try so hard, and sometimes it never clicks.
அதனாலேயே நாம் இன்று இங்கு இருக்கின்றோம். இதனை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
Sometimes we grab the magic. And that's what we have got right now. And we'll continue to do it.
Beautifully written, I have to say.
மிகவும் அழகாக எழுதப்பட்ட திரைக்கதை வசனத்தை வாசிக்கும் போது இது மிகவும் சிறந்த கதை மற்றும் இது மிகவும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
Um, you know, it's a great story, but it's also very well told. Uh, I thought I'd love to be a small part of that.
இதில் ஒரு சிறிய வகைப்பாகத்தை வகிக்க வேண்டும் என விரும்பினேன்.
Um, I also wanted to come
அத்துடன் இங்கு வராததால் இலங்கைக்கு வர வேண்டும் என நினைத்தேன்.
never been to India,
இது மிகவும் அழகான நாடு.
but so many people oh, it's
இங்குள்ளவர்கள் மிகவும் அன்பானவர்கள். இங்கு வந்தால் சிறந்த விதத்தில் நேரத்தை கழிக்கலாம் என பலரும் கூறினர்.
a wonderful country.
இங்கு வந்ததில் மிக்க மகிழ்ச்சி.
People are so, there's no disappointment for me being here.
Ayubowan and Kohomade. That's the maximum Sri Lankan I could learn in a quick span. I've been to Sri Lanka many times before, but I've never been to the south.
நான் இலங்கைக்கு பல தடவைகள் வந்திருக்கின்றேன். எனினும் தெற்கிற்கு வரவில்லை.
So when I was driving this time, uh, it was just beautiful and the greenery is amazing.
இலங்கை மிகவும் அழகாக உள்ளது. நான் சந்தித்த மக்கள் அனைவரும் அன்புடன் பழகுகின்றனர்.
And there's so much warmth with all the people that I've come into contact with.
இனிமேல் இலங்கையை நான் எப்போதும் அன்புடன் நினைவில் வைத்திருப்பேன்.
Everybody's just so much love everywhere.
ஏனெனில் இது சர்வதேச சினிமா உலகில் எனக்கு முதல் தளத்தை அளித்துள்ளது.
And uh, I think I'll always uh, remember Sri Lanka from now on fondly, I think, because it's given me my first platform into the world of international cinema. The world loves an underdog, and I think right now Sri Lanka is the underdog.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் பிக் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம். நான் ஸ்ரீலங்கால தான் பிறந்தேன். பட் இப்போ நான் டுவெல் சிட்டிசன். அண்ட் ஃபைவ் மந்த்துக்கு முன்னுக்கு தான் நான் ஸ்ரீலங்கா வந்தேன். இந்தியாவிலேருந்து அகைன் வந்து இங்கே இந்த ஸ்டடீஸ் தொடர்றதுக்காக. அதே டைமில் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் எனக்கு கிடைச்சது. நான் ஸ்ரீலங்காவில் ஹட்டனில் இருக்கிறேன்.
ரிசானோட கதை நார்மலி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. ஸோ அது எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்துச்சு and very close to my heart. ஆமாம், இது ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் எமோஷ்னலான ஒரு ஸ்கிரிப்ட். இதில் சில நேரத்துக்கு எமோஷ்னல் வெளிக்காட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அழுகிறதா இருக்கலாம், அண்ட் சில நேரத்துக்கு அவங்க பண்ணுற கொடுமை அனுபவிக்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரத்துக்கு.
ஹாலிவுட் ஜாம்பவான்களான ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க், டேவிட் லீன் ஆகியோருடன் இணைந்து பணியாற்றி நூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச திரைப்படங்களை இயக்கிய ரட்னம் Witness to a Killing, Pilgrimage, The Road from Elephant Pass and Common Man ஆகிய திரைப்படங்களுக்காக பல விருதுகளை வென்றுள்ளார். சர்ச்சைக்குரிய விடயங்களை ஆழமாக ஆராய என்றுமே அச்சப்படாத இயக்குநராக அவர் புகழ் பெற்றுள்ளார். இலங்கை, ஹாலிவுட் மற்றும் தெற்காசிய நட்சத்திரங்களின் கலவையுடன் ரிசானா அ கேஜ் பேர்ட் திரைப்படம் இலங்கையின் திரைப்படத்துறையை புதிய உயரங்களுக்கு இட்டுச் செல்வதுடன் உலகம் நிராகரிக்க முடியாத ஒரு செய்தியையும்.